ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. பாரா ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தனை தமிழக வீரர்கள் பங்கேற்கிறார்கள்? ஹாட்ரிக் சாதனை படைப்பாரா மாரியப்பன்? மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்கும் பாரா ஒலிம்பிக் விளையாட்டுத் தொடர் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை நடைபெறுகிறது. இந்த தொடரில் சுமார் நாலாயிரத்தி நானூறு விளையாட்டு வீரர்கள் உலகம் முழுவதும் பங்கேற்கிறார்கள். இதில் இந்தியாவில் இருந்து எண்பத்தி நாலு வீரர்கள் சுமார் பன்னிரெண்டு போட்டி பிரிவுகளில் விளையாடுகின்றனர். கடந்த முறை இந்தியா முப்பத்தெட்டு பேர் கொண்ட குழுவை அனுப்பி அதில் பத்தொன்பது பதக்கங்களை வாங்கியது. இந்த நிலையில் இம்முறை இந்தியாவிலிருந்து எண்பத்தி நாலு வீரர் வீராங்கனைகள் சென்றிருப்பதால் அதிக பதக்கம் இந்தியா வென்று சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் தவறவிட்டதை பாரா ஒலிம்பிக் வீரர்கள் காப்பாற்றுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் இருந்து எத்தனை விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் இந்த தொடரில் பங்கேற்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். உயரம் தாண்டுதல் பிரிவில் இந்தியாவின் நட்சத்திர வீரர் மாரியப்பன் தங்கவேல் ஹாட்ரிக் பதக்கம் வெல்லும் முனைப்புடன் பங்கேற்கிறார். மாரியப்பன் தங்கவேல் ரியோ பாரா ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற டோக்கியோ பாரா ஒலிம்பிக் போட்டியில் மாரியப்பன் வெள்ளிப் பதக்கம் வென்று அசத்தினார். இதனை அடுத்து இம்முறை அவர் ஹாட்ரிக் பதக்கத்தை வெல்வாரா என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதே போன்று பாரா பேட்மிண்டன் பிரிவில் தமிழக வீரர் சிவராஜன் பங்கேற்கிறார். இவர் ஆசிய அளவில் நடைபெற்ற பாரா விளையாட்டுப் போட்டிகளில் இரட்டையர் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தினார். அதே போன்று ஆசிய பாரா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடரில் சிவராஜன் கலப்பு இரட்டையர் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்று அசத்தியிருந்தார். இதே போன்று மகளிர் பேராமிட்டன் பிரிவில் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த துளசிமதி முருகேசன் என்ற வீராங்கனை பங்கேற்கிறார். இவர் அண்மையில் நடைபெற்ற உலக சாம்பியன்ஷிப் பாரா பேட்மிண்டன் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்று அசத்தினார். இதனால் இம்முறை இவர் பதக்கம் வெல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போன்று மகளிர் பாரா பேட்மிண்டன் பிரிவில் திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மனிஷா ராமதாஸ் பங்கேற்கிறார். இவர் உலக சாம்பியன்ஷிப் பாரா பேட்மிண்டன் பிரிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தங்கப்பதக்கமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிப் பதக்கமும் வென்றிருக்கிறார். இதனால் இம்முறை இவர் சாதிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போன்று மகளிர் பாரா பேட்மிண்டன் பிரிவில் தமிழகத்தைச் சேர்ந்த நித்ய ஸ்ரீ ஸ்ரீசிவன் பங்கேற்கிறார். இவர் ஏற்கனவே ஆசிய அளவிலான பாரா பேட்மிண்டன் பிரிவில் இரண்டு வெண்கலப் பதக்கம் வென்றிருக்கிறார். இதே போன்று பவர் லிப்டும் மகளிர் அறுபத்தி ஏழு கிலோ பிரிவில் தமிழக வீராங்கனை கஸ்தூரி ராஜாமணி பங்கேற்கிறார். இவர் ஏற்கனவே ஆசிய அளவிலான போட்டிகளில் இந்தியா சார்பாக பங்கேற்றுள்ளார்.